Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
Karthik Subbaraj இயக்கத்தில் சூர்யா, பூஜா ஹெக்டே நடிப்பில் வெளியான ரெட்ரோ படத்தின் வசூல் விவரங்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் புவனேஸ்வரியிடம் கேட்கலாம். வணக்கம் புவனேஸ்வரி, ரெட்ரோ படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்பு கிடைத்துள்ளது? முதல் நாள் வசூல் நிலவரம் என்னவாக உள்ளது? விவரங்கள்.
வணக்கம் எழிலரசி. ரெட்ரோ படமானது மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையே வந்து நேற்று வந்து உலகம் முழுவதுமே வந்து வெளியானது. கங்குவா படத்துடைய படு தோல்விக்கு அப்புறமா சூர்யாவிற்கு ஒரு பெரிய கம்பேக்கா இந்த படம் இருக்கும் அப்படிங்கறதால சூர்யா ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா வந்து ரசிகர்கள் கிட்ட வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட தான் இந்த படம் வந்து வெளியாச்சு. ஆனா கங்குவா போலவே தான் அதை விட படு மோசமான விமர்சனங்களை ரெட்ரோ படமானது வந்து சந்திச்சிட்டு இருக்கு. இந்த படத்துல வந்து அவங்க வந்து டேக்லைனா வந்துட்டு லவ், லாஃப்டர், வார் அப்படிங்கிற வார்த்தைகளை குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த மூன்று விஷயங்கள் தான் படம் முழுக்கவே இருக்கு. ஆனா அந்த மூன்று விஷயங்களும் ஒர்க் அவுட் ஆச்சா படத்துல அப்படின்னு பார்த்தோம்னா சுத்தமா வந்து ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னே சொல்லலாம். படத்தோட கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டே 17 கோடியே 75 லட்சம் ரூபாய் வந்து கலெக்ஷன் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதோட இதுல முக்கியமான இன்னொரு விஷயமும் என்னன்னா, சூர்யாவுடைய கெரியர்ல ஹையஸ்ட் ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனா வந்து தமிழ்நாட்டுல இந்த கலெக்ஷன் வந்து பார்க்கப்படுது. மிகப்பெரிய அளவுல ஒரு ட்ரெய்லர் வெளியாகும் போதே வந்து ஃபேன்ஸ் கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல வரவேற்பு இருந்தது. அந்த பூஜா ஹெக்டேவோட இவரோட கெமிஸ்ட்ரிக்கெல்லாம் வந்து ஒரு பயங்கரமான ஹைப் இருந்துச்சு. அந்த ஹைப் எல்லாமே பூர்த்தி செய்யப்பட்டதா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாவே கிடையாது. பொதுவாகவே இப்ப இருக்கக்கூடிய நிறைய படங்களை வந்து பழைய பாடல்கள் ஒண்ணு வச்சு ஒரு சீன் எடுத்துடுறாங்க. அதே மாதிரி இதுலயுமே ஒரு பழைய பாடல் வந்து இடம்பெற்றிருந்தது. அது ஒர்க் அவுட் ஆச்சான்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. இந்த படத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கூட ரசிகர்களை பெருமளவு வந்து கவரலன்னே சொல்லலாம். இந்த படத்துடைய கலெக்ஷன் முதல் நாள் இப்படி இருக்கும்போது அடுத்தடுத்த நாட்களை வந்து நிச்சயமா அதுக்கான வரவேற்பு குறைஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. முதல் நாள் கலெக்ஷன் 17 கோடி 75 லட்சம் ரூபாயாக இருக்கு. இது வந்து போதுமான ஒரு சூர்யாக்கான ஒரு பெரிய ஹைப்பை வந்து கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னே சொல்லலாம்.
புவனேஸ்வரி, குறிப்பா சூர்யா கதை தேர்வில் தொடர்ந்து சொதப்புகிறாரா? பூஜா ஹெக்டே கதாபாத்திரம் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? குறிப்பாக அடுத்த படத்தில் விஜயுடன் பூஜா ஹெக்டே நடிக்க இருக்கும் நிலையில் இந்த படம் அதுல தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நெட்டிசன்கள் சொல்லிட்டு வராங்க. அது பற்றியான விவரங்கள் என்ன?
உண்மையாவே இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த லவ் சீக்வன்ஸ் தான் அதிகமாவே இருக்கு நிறைய இடங்கள்ல. ஆனா லவ் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சா பூஜா ஹெக்டேவோட சூர்யாக்குன்னு கேட்டோம்னா கண்டிப்பாவே கிடையாது. சூரரை போற்று படத்துல பார்த்தோம்னா அபர்ணா பாலமுரளியோட சூர்யாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அதுலயுமே வந்து ரொம்ப இயல்பா வந்து நடிச்சிருப்பாங்க. நோ மேக்கப் லுக்ல தான் வந்து அபர்ணா பாலமுரளி இருப்பாங்க. இந்த படத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாயகியை வந்து டார்க் ஸ்கின் டோன்னா வந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃபேர் ஸ்கின் டோன்ல இருக்கக்கூடிய ஒரு நாயகியான பூஜா ஹெக்டேவை நடிக்க வச்சிருக்காங்க. அதுக்கு பதில் ஒரு நல்ல வந்து ஒரு டார்க் ஸ்கின் டோன்ல ஒரு தமிழ்நாடு ஃபேஸ் கொண்ட ஒரு பொண்ணை வந்து நடிக்க வச்சிருந்தா இன்னுமே நல்லா இருக்கும். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு மற்ற ஸ்டேட்டோட சேர்ந்த ஒரு இதுவா ஒரு பெண்ணா தான் காமிச்சிருந்தாலுமே அவங்களோட ஸ்கின் டோனுக்கு அவங்களுக்கு இது செட் ஆயிருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. அது வந்து நிறைய பேருக்கு ஒரு விஷயமே வந்து கேள்வியா எழும்புச்சு. என்னன்னா, கம்யூனிசம் பத்தி படத்துல நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஆனா நாயகி தேர்வுல மட்டும் வந்து ஒரு ஃபேர் ஸ்கின் டோன்ல இருக்கக்கூடிய ஒரு நாயகியை வந்து ஒரு டார்க் ஸ்கின் டோன்ல காட்ட வேண்டிய அவசியம் என்னங்கிற மாதிரி நிறைய பேருக்கு தோணுச்சு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய மைனஸாவே வந்து நாயகியை வந்து நம்ம குறிப்பிடலாம். ஏன்னா அவங்க எந்த இடத்துலயுமே சூர்யாவோட கெமிஸ்ட்ரியானது படத்துல அவங்களோட சுத்தமாவே ஒர்க் அவுட் ஆகல. லவ் சீன்ஸ் எதுவுமே வந்து ரசிகர்களுக்கு ஒரு ஹைப் கொடுக்கல. தியேட்டர்ல அந்த படத்தை வந்து ஃபர்ஸ்ட் டே பார்க்கும் போதே கூட யாருமே ஒரு இடத்துல கூட ஒரு ஹைப்பான மாதிரியான ஒரு சீன்ஸ் கூட இல்லை. ஆனா ட்ரெய்லர்ல குறிப்பிட்டிருந்த அந்த சீனுக்கு கூட ரசிகர்கள் கிட்ட ஒரு ரியாக்ஷன் இல்லாதது வந்து ஒரு மிகப்பெரிய ஷாக் அப்படின்னு தான் சொல்லணும். இதுல வந்து தளபதி ஃபேன்ஸ்க்கு, அதாவது விஜய் ரசிகர்கள்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு பயத்துல இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, விஜயோடைய கடைசி படமான ஜனநாயகன்லயும் வந்து பூஜா ஹெக்டே தான் நாயகியா வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி விஜயோட பீஸ்ட் படத்துலயும் அவங்க நடிச்சிருந்தாங்க. அந்த படம் வந்து ஒரு நல்ல வரவேற்பை பெறலன்னே சொல்லலாம். இப்ப ரெட்ரோலையுமே வந்து நிறைய பேருக்கு பூஜா ஹெக்டே வந்து ஒரு தமிழ் ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆகாத மாதிரியே இருக்கிறதால தளபதி ரசிகர்களுக்கு, அதாவது விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகன் படத்துல அது ஒரு டிராபேக்கா மாறிடுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களையுமே வந்து நிறைய பேர் வந்துட்டு யோசிக்கிறத நம்ம வந்து சோசியல் மீடியால நம்மளால வந்து பார்க்க முடியுது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க குறிப்பிட்டிருந்த மாதிரியான எந்த விஷயங்கள் ஒரு ஹைப்புமே வந்து சுத்தமா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கார்த்திக் சுப்புராஜ் ஓட படங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அதுல வந்து எல்லாமே கலந்துருக்கும். எல்லா ஃபீலிங்ஸுமே கொண்டு வந்து அவர் படத்துல வந்து கொடுத்திருப்பாரு. அது ஹீரோயினோட சாய்ஸா இருக்கட்டும், இல்ல ஹீரோவா இருக்கட்டும், கூட இருக்கக்கூடிய ஒரு சின்ன ரோலுக்கு கூட ஒரு மிகப்பெரிய ஒரு சின்ன ரோல், ஒரு குட்டி டைமிங்க்கு வரக்கூடிய ரோலுக்கு கூட மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருப்பாரு. ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இதுல வந்தாலுமே பெரிய அளவுல வந்து கனெக்ட் ஆகல அப்படின்னு தான் சொல்லணும். இதனால வந்து என்னன்னா, இப்போ பூஜா ஹெக்டேவுடைய கெமிஸ்ட்ரி சுத்தமா ஒர்க் அவுட் ஆகாததால இந்த படத்தோட ஃபுல்லா வந்து கொண்டு போறதே பாத்தீங்கன்னா அந்த லவ் சீக்வன்ஸ் தான். பட் இதுல கெமிஸ்ட்ரி சுத்தமா ஒர்க் அவுட் ஆகாததால இந்த படம் வந்து ரசிகர்கள் கிட்ட ஒரு அளவுல வந்து சுத்தமா கனெக்டே ஆகல. இதே மாதிரியான ஒரு விஷயம் வந்து தளபதி 69 படத்துலயும் நடக்கும் அப்படிங்கறது ஒரு பயம் வந்து இப்ப இருக்கிறத வந்து நம்மளால வந்து சோசியல் மீடியால பார்க்க முடியுது.
உங்கள் கூடுதல் விவரங்களுக்கு நன்றி புவனேஸ்வரி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
Karthik Subbaraj இயக்கத்தில் சூர்யா, பூஜா ஹெக்டே நடிப்பில் வெளியான ரெட்ரோ படத்தின் வசூல் விவரங்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் புவனேஸ்வரியிடம் கேட்கலாம். வணக்கம் புவனேஸ்வரி, ரெட்ரோ படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்பு கிடைத்துள்ளது? முதல் நாள் வசூல் நிலவரம் என்னவாக உள்ளது? விவரங்கள்.
வணக்கம் எழிலரசி. ரெட்ரோ படமானது மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையே வந்து நேற்று வந்து உலகம் முழுவதுமே வந்து வெளியானது. கங்குவா படத்துடைய படு தோல்விக்கு அப்புறமா சூர்யாவிற்கு ஒரு பெரிய கம்பேக்கா இந்த படம் இருக்கும் அப்படிங்கறதால சூர்யா ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா வந்து ரசிகர்கள் கிட்ட வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட தான் இந்த படம் வந்து வெளியாச்சு. ஆனா கங்குவா போலவே தான் அதை விட படு மோசமான விமர்சனங்களை ரெட்ரோ படமானது வந்து சந்திச்சிட்டு இருக்கு. இந்த படத்துல வந்து அவங்க வந்து டேக்லைனா வந்துட்டு லவ், லாஃப்டர், வார் அப்படிங்கிற வார்த்தைகளை குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த மூன்று விஷயங்கள் தான் படம் முழுக்கவே இருக்கு. ஆனா அந்த மூன்று விஷயங்களும் ஒர்க் அவுட் ஆச்சா படத்துல அப்படின்னு பார்த்தோம்னா சுத்தமா வந்து ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னே சொல்லலாம். படத்தோட கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டே 17 கோடியே 75 லட்சம் ரூபாய் வந்து கலெக்ஷன் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதோட இதுல முக்கியமான இன்னொரு விஷயமா என்னன்னா, சூர்யாவுடைய கெரியர்ல ஹையஸ்ட் ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனா வந்து தமிழ்நாட்டுல இந்த கலெக்ஷன் வந்து பார்க்கப்படுது. மிகப்பெரிய அளவுல ஒரு ட்ரெய்லர் வெளியாகும் போதே வந்து ஃபேன்ஸ் கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல வரவேற்பு இருந்தது. அந்த பூஜா ஹெக்டேவோட இவரோட கெமிஸ்ட்ரிக்கெல்லாம் வந்து ஒரு பயங்கரமான ஹைப் இருந்துச்சு. அந்த ஹைப் எல்லாமே பூர்த்தி செய்யப்பட்டதா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாவே கிடையாது. பொதுவாகவே இப்ப இருக்கக்கூடிய நிறைய படங்களை வந்து பழைய பாடல்கள் ஒண்ணு வச்சு ஒரு சீன் எடுத்துடுறாங்க. அதே மாதிரி இதுலயுமே ஒரு பழைய பாடல் வந்து இடம்பெற்றிருந்தது. அது ஒர்க் அவுட் ஆச்சான்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. இந்த படத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கூட ரசிகர்களை பெருமளவு வந்து கவரலன்னே சொல்லலாம். இந்த படத்துடைய கலெக்ஷன் முதல் நாள் இப்படி இருக்கும்போது அடுத்தடுத்த நாட்களை வந்து நிச்சயமா அதுக்கான வரவேற்பு குறைஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. முதல் நாள் கலெக்ஷன் 17 கோடி 75 லட்சம் ரூபாயாக இருக்கு. இது வந்து போதுமான ஒரு சூர்யாக்கான ஒரு பெரிய ஹைப்பை வந்து கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னே சொல்லலாம்.
புவனேஸ்வரி, குறிப்பா சூர்யா கதை தேர்வில் தொடர்ந்து சொதப்புகிறாரா? பூஜா ஹெக்டே கதாபாத்திரம் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? குறிப்பாக அடுத்த படத்தில் விஜயுடன் பூஜா ஹெக்டே நடிக்க இருக்கும் நிலையில் இந்த படம் அதுல தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நெட்டிசன்கள் சொல்லிட்டு வராங்க. அது பற்றியான விவரங்கள் என்ன?
உண்மையாவே இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த லவ் சீக்வன்ஸ் தான் அதிகமாவே இருக்கு நிறைய இடங்கள்ல. ஆனா லவ் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சா பூஜா ஹெக்டேவோட சூர்யாக்குன்னு கேட்டோம்னா கண்டிப்பாவே கிடையாது. சூரரை போற்று படத்துல பார்த்தோம்னா அபர்ணா பாலமுரளியோட சூர்யாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அதுலயுமே வந்து ரொம்ப இயல்பா வந்து நடிச்சிருப்பாங்க. நோ மேக்கப் லுக்ல தான் வந்து அபர்ணா பாலமுரளி இருப்பாங்க. இந்த படத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா நாயகியை வந்து டார்க் ஸ்கின் டோன்னா வந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃபேர் ஸ்கின் டோன்ல இருக்கக்கூடிய ஒரு நாயகியான பூஜா ஹெக்டேவை நடிக்க வச்சிருக்காங்க. அதுக்கு பதில் ஒரு நல்ல வந்து ஒரு டார்க் ஸ்கின் டோன்ல ஒரு தமிழ்நாடு ஃபேஸ் கொண்ட ஒரு பொண்ணை வந்து நடிக்க வச்சிருந்தா இன்னுமே நல்லா இருக்கும். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு மற்ற ஸ்டேட்டோட சேர்ந்த ஒரு இதுவா ஒரு பெண்ணா தான் காமிச்சிருந்தாலுமே அவங்களோட ஸ்கின் டோனுக்கு அவங்களுக்கு இது செட் ஆயிருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. அது வந்து நிறைய பேருக்கு ஒரு விஷயமே வந்து கேள்வியா எழும்புச்சு. என்னன்னா கம்யூனிசம் பத்தி படத்துல நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஆனா நாயகி தேர்வுல மட்டும் வந்து ஒரு ஃபேர் ஸ்கின் டோன்ல இருக்கக்கூடிய ஒரு நாயகியை வந்து ஒரு டார்க் ஸ்கின் டோன்ல காட்ட வேண்டிய அவசியம் என்னங்கிற மாதிரி நிறைய பேருக்கு தோணுச்சு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய மைனஸாவே வந்து நாயகியை வந்து நம்ம குறிப்பிடலாம். ஏன்னா அவங்க எந்த இடத்துலயுமே சூர்யாவோட கெமிஸ்ட்ரியானது படத்துல அவங்களோட சுத்தமாவே ஒர்க் அவுட் ஆகல. லவ் சீன்ஸ் எதுவுமே வந்து ரசிகர்களுக்கு ஒரு ஹைப் கொடுக்கல. தியேட்டர்ல அந்த படத்தை வந்து ஃபர்ஸ்ட் டே பார்க்கும் போதே கூட யாருமே ஒரு இடத்துல கூட ஒரு ஹைப்பான மாதிரியான ஒரு சீன்ஸ் கூட இல்லை. ஆனா ட்ரெய்லர்ல குறிப்பிட்டிருந்த அந்த சீனுக்கு கூட ரசிகர்கள் கிட்ட ஒரு ரியாக்ஷன் இல்லாதது வந்து ஒரு மிகப்பெரிய ஷாக் அப்படின்னு தான் சொல்லணும். இதுல வந்து தளபதி ஃபேன்ஸ்க்கு, அதாவது விஜய் ரசிகர்கள்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு பயத்துல இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா விஜயோடைய கடைசி படமான ஜனநாயகன்லயும் வந்து பூஜா ஹெக்டே தான் நாயகியா வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி விஜயோட பீஸ்ட் படத்துலயும் அவங்க நடிச்சிருந்தாங்க. அந்த படம் வந்து ஒரு நல்ல வரவேற்பை பெறலன்னே சொல்லலாம். இப்ப ரெட்ரோலையுமே வந்து நிறைய பேருக்கு பூஜா ஹெக்டே வந்து ஒரு தமிழ் ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆகாத மாதிரியே இருக்கிறதால தளபதி ரசிகர்களுக்கு, அதாவது விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகன் படத்துல அது ஒரு டிராபேக்கா மாறிடுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களையுமே வந்து நிறைய பேர் வந்துட்டு யோசிக்கிறத நம்ம வந்து சோசியல் மீடியால நம்மளால வந்து பார்க்க முடியுது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க குறிப்பிட்டிருந்த மாதிரியான எந்த விஷயங்கள் ஒரு ஹைப்புமே வந்து சுத்தமா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கார்த்திக் சுப்புராஜ் ஓட படங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அதுல வந்து எல்லாமே கலந்துருக்கும். எல்லா ஃபீலிங்ஸுமே கொண்டு வந்து அவர் படத்துல வந்து கொடுத்திருப்பாரு. அது ஹீரோயினோட சாய்ஸா இருக்கட்டும், இல்ல ஹீரோவா இருக்கட்டும், கூட இருக்கக்கூடிய ஒரு சின்ன ரோலுக்கு கூட ஒரு மிகப்பெரிய ஒரு சின்ன ரோல், ஒரு குட்டி டைமிங்க்கு வரக்கூடிய ரோலுக்கு கூட மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருப்பாரு. ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இதுல வந்தாலுமே பெரிய அளவுல வந்து கனெக்ட் ஆகல அப்படின்னு தான் சொல்லணும். இதனால வந்து என்னன்னா இப்போ பூஜா ஹெக்டேவுடைய கெமிஸ்ட்ரி சுத்தமா ஒர்க் அவுட் ஆகாததால இந்த படத்தோட ஃபுல்லா வந்து கொண்டு போறதே பாத்தீங்கன்னா அந்த லவ் சீக்வன்ஸ் தான். பட் இதுல கெமிஸ்ட்ரி சுத்தமா ஒர்க் அவுட் ஆகாததால இந்த படம் வந்து ரசிகர்கள் கிட்ட ஒரு அளவுல வந்து சுத்தமா கனெக்டே ஆகல. இதே மாதிரியான ஒரு விஷயம் வந்து தளபதி 69 படத்துலயும் நடக்கும் அப்படிங்கறது ஒரு பயம் வந்து இப்ப இருக்கிறத வந்து நம்மளால வந்து சோசியல் மீடியால பார்க்க முடியுது.
உங்கள் கூடுதல் விவரங்களுக்கு நன்றி புவனேஸ்வரி.